வணக்கம் ஐயா. இருங்க.
வணக்கம் சாமி.
இருங்க வர்றேன். அது பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வரேன் இருக்காரு. பெங்களூர் பெங்களூர்.
சரிங்க சாமி, சரிங்க சாமி.
எங்கே காலையிலேருந்து வேலையா?
ஆமாங்க சாமி, ஒரு கண்டோனன்ஸு.
செத்து போயிட்டாங்களா?
அதுக்கு போயிட்டேன் நானு காலையில. அதுக்கு போயிட்டேன் சாமி. வேலை ஆயிடுச்சு வேற.
ஏன் செத்தாங்க? ஏன் செத்தாங்க?
அப்படியே இல்ல, அவரு கொஞ்சம் ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு சாமி.
அது சாக வேண்டியது, அது சாக வேண்டியதுதான்.
அவர் ஏஜ் ஆயிடுச்சு அவருக்கு. ஆமா ஆமா.
நான் அது ஒன்றும் பண்ண முடியாது. சாவரங்களை பற்றி கவலை இல்லை.
ஆமா சாமி.
வேற ஒருத்தர் வந்திருக்காரு. அப்படியே மூஞ்சி காட்டுங்க. இங்க சண்முகம். நான் பேசுறது கேட்கல சண்முகம். பெங்களூர் பெங்களூர்.
அவர் மியூட்ல போட்டிருக்காரு சாமி.
மீட்டை அமுத்துங்க கீழே. எங்க மீட்டில் சொல்லுங்க அவர்கிட்ட. எங்க கீழே வர அந்த இதை அமுத்துங்க. அந்த மைக் அமுத்துங்க. மைக்கு அமுத்துங்க. கீழே மைக்கு மாதிரி இருக்கு பாருங்க, அதை அமுத்துங்க. அவர் ஏதோ முதுகு வலி மூட்டு வலி கட்டட வேலை செய்கிறவங்க அடுத்தது. பெங்களூர் பெங்களூர் பெங்களூர். பேசுறது கேட்கறதுல சண்முகம்.
நீங்க கேட்கறது கேட்குது சார்.
படத்தை எங்க மூஞ்சி காணோம். மூஞ்சி கீழே தொடு, அந்த கேமராவை தொடுங்க. கீழே கேமரா இருக்குது பாருங்க, சின்னதா கேமரா மாதிரி இருக்கு, அதை தொடுங்க. கீழே ஒரு கேமரா மாதிரி இருக்கு, மைக் மாதிரி இருக்கு, அது பாருங்க. ஒரு முதல்ல இத்தனை கேமரா, அந்த கேமரா அப்படியே தொடுங்க. இந்த மாதிரி தினம் சாயங்காலம் 8 மணிக்கு வாங்க. முதல்ல என்னன்னு அவ்வளோதான்.
ம். ம்.
அவ்வளோதான்.
Okay sir. Okay.
இவர் வந்து இவரு கை கால் வலி மூட்டு வலி தான் இவருமே.
ஆ.
இவர் வந்து இவர் கவர்மெண்ட் என்ஜினியர்.
ஆஹா.
இந்த மாதிரி நிறைய இருக்காங்க, புரியுதா?
ம்.
இதில் இப்பெல்லாம் கிட்டத்தட்ட 90 விழுக்காடு நல்லா ஆயிடுச்சு.
ம்ஹ்ம். ம்.
மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி எல்லாம் நல்லா ஆயிடுச்சு. சொல்லுங்க ஐயா, உங்களை பத்தி சொல்லுங்க ஐயா. சுந்தரையா ஒரு நிமிஷம் சொல்லுங்க.
இப்படி திரும்புங்க. மூஞ்சி கருப்பா.
ஐயா வணக்கங்கய்யா.
ம்.
ஐயா வணக்கம்.
ஐயா சண்முகம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
எனக்கு எப்படிதான் நிறைய அதிகமா நிறைய நான் இன்ஜினியர், நான் சிவில் இன்ஜினியரு.
ஆ.
நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் வெளியில அதிகமா அலைஞ்சு அலைஞ்சு போய் எனக்கு வந்து கை கால் வலி, மூட்டு வலி, முதுகு தண்டு வலி, நிறைய பிரச்சனை வந்தது.
ஆஹா. ஆ. ம். ம்.
அப்புறம் ஐயாட்ட வந்து நீர் வைத்தியம் எடுத்து நிறைய இது கியூர் ஆகிட்டே வந்துட்டு இருக்குது இப்போ.
ம். அப்படிங்களா? சரிங்க, சரிங்க.
உங்களுக்கு சரியாயிரும்.
வண்டியில் இப்போ வண்டியில்
கவலைப்படாதீங்க. என்ன நீங்க உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன வலிங்க?
ஐயா வண்டி உங்க பிரச்சனை சொல்லுங்க.
முதுகு வலி, கை கால் வலி தாங்க.
ஆ.
அதெல்லாம் ஈஸியா சரி பண்ணிடலாம்.
ம்.
ஐயா சொல்ற மெத்தடை மட்டும் கரெக்டா விடாம கேட்டு ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்களுக்கு சரியா வந்துடும்.
ம்.
நான் எவ்வளவோ தேவையில்ல, எனக்கு எவ்வளவோ தேவையில்ல.
சரிங்க, சரிங்க. ஓகேங்க. ஆ.
ம்.
இந்த ஆலோசனை வகுப்பு 30,
ம்ஹ்ம்.
சொல்ற மெத்தட்.
ஆமா, ஆலோசனை வகுப்பு 30 நாள் மட்டும். இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு 10ஆம் 12ஆம் தேதி, 13ஆ? அடுத்த 13 வரைக்கும் இலவசம்.
12 சார்.
ஆமா ஆமா. அதுக்குள்ள எவ்வளோ குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கே காலையில் 4:30 மணிக்கு ஒரு வகுப்பு இருக்கு.
ம்.
காலையில 4:30க்கு இருக்குது, 6 மணி இருக்கு.
ம்.
இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இரவு 8 மணி, இடையில 3 இருக்கு.
ம்.
அது உங்க முடிஞ்சா வரலாம்.
ம்.
அது வாழை இருந்தால் வரலாம், வேலை இல்லைன்னா வரலாம்.
ம்.
எப்பயுமே அந்த நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க சார்.
அதாவது இப்போ 4 மணி 4 மணிக்கு நடக்கும், 2 மணிக்கு நடக்கும், 12 மணிக்கு நடக்கும், 10 மணிக்கு நடக்கும்.
ஆ. ம். ம். ம்.
காலையில் 10, 2, அப்புறம் 12, 2 இப்படி நடக்கும்.
ம். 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 ம்.
இதுல வர முடிஞ்சா வரலாம்.
ம்.
ஆனால் வரல.
ம்.
இல்லை உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தது, எனக்கு வந்து வர முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சரி ஒரு அரை நிமிஷம் பேசலைன்னா கூட இந்த மாதிரி எங்கே ஓய்வாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 நிமிஷம், எல்லாமே 15 நிமிஷம் தான், அதுக்கு மேலே கிடையாது.
ம். ம்.
பாரு, இவள் வண்டியில் போயிட்டு இருக்காரு, இவள் வண்டியில எல்லாரும் வண்டியில வேலையில் போயிட்டு தான் இருப்பாங்க.
சரிங்க. ஓகே.
அவங்கள கூப்பிட்டு பேச முடியாது. ஏன்னா இதுதான் இந்த அறிவியலை பயன்படுத்தி எளிமையாக தப்பிச்சிடலாம்.
ம்.
பாரு, வண்டியில போயிட்டு இருக்காரு, அவருக்கு நமக்காக வந்திருக்காரு.
ம்.
புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி இப்போ அமெரிக்காலேருந்து வருவாங்க, லண்டன்லேருந்து வருவாங்க, அப்புறம் வந்து ஸ்வீடன்லேருந்து வருவாங்க, சிங்கப்பூர்லேருந்து வருவாங்க, வந்து 15 நிமிஷம் வருவாங்க.
ம். ம். ம்.
அவங்கள பயிற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுவாக தினம் பேசுறதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதனால சந்தேகமெல்லாம் போயிடும். இதுதான் உலகத்துல மலிவானது, புரியுதா? அப்புறம் ரெண்டு, உங்களுக்கு இந்த இது வந்து உங்களுக்கு பாடத்திட்டத்தை அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
ம். சரிங்க. ஓகே.
47 பாடத்திட்டம் அனுப்பிச்சிருப்பேன். அதெல்லாம் பாக்குறீங்களா? 47 பாடம் அனுப்பிச்சிருக்கேன்.
எதில அனுப்பிச்சிக்கிறீங்க சார்?
எல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாச்சு. எல்லாம் தொட்டு தொட்டு பார்க்கணும். நீங்க தான் தேடணும். இதை இதுக்கு மேல எல்லாம் விளக்கிட்டு இருக்க முடியாது. நீங்க தான் தொட்டு தொட்டு பார்க்கணும்.
ம். சரிங்க sir. Okay sir.
அது போல இந்த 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 புத்தகத்திலே உங்களுக்கு இந்த புத்தகத்தில பாடமா நடத்தியிருக்கேன்.
Okay sir.
இந்த புத்தகமே பாடம் நடத்தியிருக்கேன்.
ம். சரிங்க, சரிங்க. Okay sir.
ஆனா இந்த புத்தகம் இருந்ததுனா தான் நீங்க நல்லா செய்ய முடியும். அப்படி சந்தேகம் வரும். இந்த புத்தகம் ஏற்கனவே வாங்கியிருக்கீங்களா?
ம்.
யார்கிட்டயும் இருக்குன்னு சொன்னீங்களா? வாங்கியிருக்கீங்களா?
இல்ல சார். வாங்கல சார். புக்கும் எதுவும் இல்ல சார்.
புத்தகம் வாங்கவே இல்லையா?
ஏன்னா நாங்க ஒண்ணும் படிக்கவே தெரியாது எங்களுக்கு.
ம்.
அத நான் எப்படி வாங்க முடியும் சார்?
எழுத்து கூட்டி படிக்க வேண்டியதா என்ன? யாராவது படிக்க வைக்க வேண்டியதா?
ம்.
பக்கத்துல இருக்கிற குழந்தைகள் படிக்கிறது இல்லையா? தமிழ் படிக்க தெரியாதா?
ஆ. தெரியும் சார்.
தமிழ் எழுத படிக்க தெரியுமில்ல? இல்ல அது தெரியாதா?
ம். கொஞ்சம் கொஞ்சமா வரும் சார். ரொம்ப படிக்கிறது கஷ்டம் சார்.
ஆமா, அதை வச்சு படிக்க வேண்டியதானே. யாரோ உங்க இப்ப யாரோ ஒரு புத்தகம்னா அங்க 10 புத்தகம் அங்க இருக்குது. எங்க பசவ நகர் இருக்குது 10 புத்தகம், 5 புத்தகம் 4 புத்தகம் இருக்கு.
ஆஹா.
நாட ஆமா, இங்க இருந்து அது இங்க கூலி இந்த புத்தகம் வந்து 500 இங்க அனுப்புனா 500 ரூவா வரும்.
ம். பத்மன். ம்ஹ்ம்.
நீங்க 500 உங்களுக்கு உங்களுக்கு 3000 கிடச்சுன்னா 2500 தான் கட்டியிருக்கிறீங்க.
சரி.
பரவாயில்ல பரவாயில்ல.
ம்.
ம் ம் ம்.
ம்.
இதெல்லாம் கடுமையான சக்கரை 1,00,000 ரூபா நன்கொடை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நன்கொடை தான், பணமெல்லாம் கிடையாது.
ம்.
நன்கொடை 1,00,000 ரூபா நன்கொடையே கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா?
சரிங்க, சரிங்க. ஓகே.
ஆமா, இதுக்குள்ள விலை மதிப்பு கிடையாது. அதாவது நீங்க என்ன செய்யறேன்னா இந்த 30 நாள் வந்து நீங்க குறைஞ்சபட்சம் 30 வகுப்பாவது புரிஞ்சுக்கணும். இந்த பாடத்தை வச்சு தான் நடத்துவேன்.
சரிங்க.
நீ செய்யறது வந்து ரொம்ப எளிமை, புரியுதா? புரிஞ்சுக்கிறது தான் கடினம். நீங்க கேள்வி கேட்டா தான் சொல்லுவேன் நான். என்னது?
கேள்வி கேட்டா தான் சொல்ல முடியும்.
இல்லைன்னு சொல்ல முடியாது. நானே நடத்திட்டு இருந்தா இப்ப ஒண்ணுமே புரியாது. இது பாடத்தை மட்டும் நடத்திட்டே இருப்பேன்.
ம்.
செய்முறை வந்து 5000 வீடியோ இருக்கு.
ஆ.
அந்த வீடியோலாம் பாக்குறீங்களா இல்லையா?
ஆ. சார் இனிமேல் பார்க்குறேன் சார் இப்பதான்.
ஏன் ஒரு வாரமே ஒரு வாரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் நான் அது ஓப்பன் பண்ணல சார் நானு.
என்ன ஓபன் பண்ணல? என்னங்க
அது நீங்க அனுப்பிச்சிக்கிறீங்கன்ட்டு அது கண்டிப்பா பார்க்காத சார்.
இனிமேல் அதெல்லாம் பார்க்கணும் இல்ல? அதெல்லாம் பார்க்கவே இல்லையா? எதுவுமே பார்க்கவே இல்லையா?
ஒரு 2 வீடியோ மட்டும் பார்த்துக்கிறேன் சார்.
அப்புறம் என்ன பண்ணீங்க? இந்த ஒரு 4 நாள் 5 நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஓய்வு இருக்கிறப்ப எத்தனை வேலைக்கு போறவங்க இடையில இருக்கிற நேரப்ப பார்க்கணும்.
<coughs> ம்.
எல்லாம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஓடுது. அதெல்லாம் பார்த்தா தான் புரியும்.
ம். சரிங்க சார்.
இது என்ன இது என்ன எப்படின்னா, இது மருந்து கிடையாது.
பார்க்குறேன் சார், பார்க்குறேன் சார்.
ஊசி போட்டாவே நல்லாகும் போல, ஊசி போட்டாவே நல்லாகாத பொழுது மருந்து மாத்திரையாலும் எப்படி நல்லாகும்? யோசிக்க வேண்டாமா?
யோசிக்க வேண்டாம் சார்.
இப்ப ஊசி போட்டாவே நல்லாகுமா? அவன் செத்து தான் போறான். மருந்தே இல்லாம நோயை குணமாக்கணும்னா நடக்கிற காரியம் அதுதான் உண்மை.
ம்.
அது என்னது?
ம். அதான் உண்மை.
மருந்து இல்ல மாத்திரை இல்ல ஏது பேர் அவங்கள சாப்பிட்றதே கிடையாது. ஏன்னா பசி தாகத்தை சர்க்கரை நோயாளிகள் பசி தாகத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அவங்கள கட்டுப்படுத்திட்டாங்க. சூரியன்ல இருந்து சக்தி எடுத்துக்கிறாங்க. சூரியன்ல இருந்து போக போக சக்தி வந்துகிட்டே இருக்கும். போக போக
வந்து ஐயா கிட்ட அந்த வந்ததுக்கு அப்புறம்
சக்தி வந்துட்டு அது.
அவங்கள ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் சுத்துறவங்க.
ஐயா நான் ஐயா கிட்ட போய் சர்க்கரை மாத்திரையில கிடையாது, மருந்து கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் தண்ணி மட்டும்தான். தண்ணி, அந்த காய்கறி இந்த ஐட்டம் மட்டும்தான், சின்ன சின்னது, அவ்வளவுதான்.
ம்.
அதே
அதெல்லாம் சொல்லு.
ம்.
எனக்கு சர்க்கரை கிடையாது, எதுவும் கிடையாது, ஒண்ணுமே இல்லை.
இப்ப காய்கறி ஐட்டம் சாப்பிட்டுன்னுக்கிறேன் சார் நம்ப.
சக்கரை போயிடு சக்கரை. அப்படியா? ஆ ஆ ஆ.
ஆமாங்க சார்.
எப்ப இருந்து ஆரம்பிச்சீங்க?
ம்.
ஆ.
ஐயா.
சார் தரக்காரி ஐட்டம் சாப்பிட்டு நானு ஒரு 1 மாசம் ஸ்டாப் பண்ண சாப்பிட்டுன்னுக்கிறேன் சார். அதுக்கு முன்ன வெறும் லிக்விட் ஐட்டமும் ஒரு 6 மாசம் ஜூஸே சாப்பிட்டுன்னுக்கிறேன் சார்.
ம். அப்ப
ம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ம்.
இப்ப இவர் ஆட்டோக்காரர். இவரு அந்த இவர் வந்து சென்னைக்காரர் வந்துட்டாரு பாரு அவரு.
ஆ. ம்.
புரியுதா?
ம்.
அவரு வயது அவருக்கு கிட்டத்தட்ட 6-7 கிலோ இதாயிருச்சு.
ஆ.
இது வந்து உடம்பு சுத்தம் பண்ற வரைக்கும் அது உடம்பு வந்து ஒரு 6 மாசம் வரைக்கும் அந்த உணவு சுத்தம் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம். ம்.
பட்டினியே போடக்கூடாது.
ம்.
தினம் வெளிக்கு போகணும். அதாவது நான் என்ன அந்த காய்கறி சாப்பிட்றீங்களோ அந்த காய்கறி அந்த மலத்தின் வழியாக வெளியே போயிடணும்.
ம். ம்.
அதை உறுதிப்படுத்தணும். இன்னைக்கு சாயங்காலம் சாப்பிட்டீங்கன்னா இந்த இரவு 5 மணி 6 மணிக்கு சாப்பிட்டோம்னா அது காலையில அது எங்க போயிடணும்?
ம். ம். ம்.
மலத்தின் வழியாக போயிடுச்சுன்னு உறுதிப்படுத்தணும். புரியுதா?
அது எல்லாம் ரிலீஸ் ஆயிடுது சார். நான் என்ன சாப்பிட்றேன்னா நைட்ல காலைல டாய்லெட் போயிடுதுங்க.
இது எத்தனை நாள் அப்ப காய்கறி தான். அப்ப வேற இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. அப்புறம்
இன்னைக்கு இப்ப சார், இப்ப சுரக்காய், நூக்கலு.
காலையில இருந்து என்ன சாப்பிட்டீங்க? காலையில இருந்து இப்ப இரவு 8 மணி ஆச்சு. 6 மணில இருந்து 8 மணி வரைக்கும் என்ன சாப்பிட்டீங்க அதை சொல்லுங்க.
சார் வெறும் தரக்காரி 3 டைம் சாப்பிட்டுக்கிறேன் சார்.
நல்லது நல்லது. அப்ப எடை எவ்வளவு எடை குறைஞ்சிருக்கணுமா?
ம்.
2 3 2 4 5 கிலோ குறைஞ்சிருக்கணுமே.
சார் நான் அப்போ ஸ்டார்டிங்லேருந்து 56 கேஜி 400 இருந்துச்சு. இன்னும் இன்றைக்கி எடை செக் பண்ணலான்னு போனால் கொஞ்சம் மழையாக இருந்துச்சு, கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அது கவனிக்க முடியல சார்.
அப்ப எடை மிஷின் ஒன்று வாங்கிக்க வேண்டியதா? இப்ப எல்லாரும் எடை மிஷின் வாங்கி வச்சிருப்பாங்க. இவர் எடை மிஷின் வாங்கி வச்சுட்டாரு, அவர் எடை மிஷின் எல்லாம் நல்லா வாங்கி எடை மிஷின் வாங்கி வைக்கணும்.
ஆ ம்
தண்ணி எப்பயுமே 1/2 லிட்டர் தண்ணி கையில் இருக்கணும்.
ம்
எடை மிஷின் வாங்கி வைக்கணும். குடலை கழுவுற டியூப் வாங்கி வைக்கணும்.
ம்
குடலை கழுவுற டியூப் இருக்கு. அதாவது குடலை மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு இனிமா டியூப்னு சொன்னா கடையில் வைக்க அது வாங்கி வச்சுக்கணும்.
ம்
புரியுதா?
ம் ம்.
வேற என்னென்ன வாங்கணும்? சொல்லுங்க சுப்பிரமணி, அவருக்கு சொல்லுங்க. சுப்பிரமணி காது கேக்குதா? சுப்பிரமணி
ஆ சொல்லுங்க.
எங்க ஃபேன் ஓடிட்டு இருக்க மாதிரி தெரியுது.
ஆமா, ஆமா. நான் வந்து கொஞ்சம் ரன்னிங்ல தான் இருக்கிறேன்.
ஓ, ஆட்டோல போயிட்டு இருக்கிறீங்களா?
அதான் அப்ப ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
பாருங்க போயிட்டே இருக்கு. அப்புறம் நிறுத்திக்க நிறுத்திக்க. ஆ கட் பண்ணிக்கோங்க. பாருங்க வண்டியில போயிட்டு இருக்காரு அவரு.
சரிங்க சரிங்க, ஓகே சார்.
அவரு வண்டியில போயிட்டு இருக்காரு.
அப்புறம் இந்த ம்
இவர் வண்டியில போயிட்டு இருக்காரு, அவரு வண்டி போயிட்டு இருக்காரு, எல்லாரும் வண்டியில போயிட்டு இருப்பாங்க.
ம்
புரியுதுங்களா? சரி சொல்லுங்க.
சார். ம். இப்போ தண்ணி எப்படி குடிக்கணும் சார்? தண்ணி பச்ச தண்ணி குடிக்கிறத விட்டு ஆ
தண்ணி தண்ணியெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அதெல்லாம் முதல்ல பாடத்துக்கு கவனிங்க. இப்ப தண்ணியெல்லாம் நீங்க வழக்கம் போல செய்யுங்க, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
ஆ
தண்ணி அப்பப்ப குடிச்சுக்குங்க.
ஆ
தண்ணி அப்பப்ப குடிச்சுக்குங்க.
ம் ஆ குடிச்சிங்க. ம்
தண்ணி எப்பயுமே 1 லிட்டர் தண்ணி எப்பவுமே இருக்கணும். 1 லிட்டர் தண்ணியை 1 லிட்டர் தண்ணி 2 லிட்டர் தண்ணி இருக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை.
ம்.
அதை வந்து 20 30 30 பாகமா 40 பாகமா பிரிச்சு குடிக்கணும். என்னது? 20 பாகமா 30 பாகமா 40 பாகம், 2 லிட்டருன்னு வச்சுக்குவோமே, அதை வந்து ஒரு 50 பாகமா பிரிச்சு குடிக்கணும்.
30, 40. ஆ.
எத்தனை பாகம்? 50 பாகமா பிரிச்சு குடிக்கணும்.
ம். சரிங்க.
அவ்வளவுதான் குடிக்கணும்.
ம்
சும்மா 1 லிட்டரு 3/4 லிட்டர்ல குடிக்கக்கூடாது. 1 லிட்டரு 3/4 லிட்டர்ல குடிக்க அப்படிலாம் செய்யக்கூடாது.
ம். குடி
அடிப்படை முட்டாள்தனம். அதாவது 2 லிட்டர் தண்ணியை 50ஆ பிரிச்சுக்க வேண்டியதுதான்.
ம். ஆஹ.
50 பாகமா பிரிச்சுக்க வேண்டியது. ஒரு 50, ஒரு மீறி போட்டு 50 மில்லி 50 மில்லி இவ்வளவுதான். எப்பவுமே வந்து ஒரு 50 மில்லி வயிற்றுல இருக்கணும்.
ம் ம்.
எப்பவுமே 50 மில்லி வயிற்றுல இருக்கணும்.
சரிங்க சரிங்க, ஓகேங்க.
காலையில எந்திரிச்சோம்னா எந்திரிச்சதுல இருந்து அந்த 50 மில்லி இருந்துகிட்டே இருக்கணும்.
ம் ம்
50 மில்லியன் இவ்வளவுதான். 50 மில்லியன் எவ்வளவு? இவ்வளவுதான். அதை பாரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சா?
ம். சரிங்க.
வணக்கம் வணக்கம். பாரு கேசவன், அவர் இன்ஜினியர் தான். அவர் கவர்மெண்ட் இன்ஜினியர் பாரு.
வணக்கம்.
அவர் கவர்மெண்ட் இன்ஜினியர் தான் பாருங்க, வந்திருக்காரு பாரு.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
ம்
அவர் கவர்மெண்ட் இன்ஜினியர் தான். அவருக்கு வயது 75.
ம் ம் ம்.
புரியுதா?
சரிங்க சார்.
அப்படியே வந்தார்ல அவரு கவர்மெண்ட் இன்ஜினியர் தான். அவர் ரிட்டையர்ட் இன்ஜினியர், இவர் ரிட்டையர்ட் இன்ஜினியர்.
ம் ம்
எல்லாம் கவர்மெண்ட் வேலையில இருந்து வாங்க. எல்லாமே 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 சக்கரை நோயிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. உலகத்துல வந்து அந்த சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால வலி இதெல்லாம் யாருனாலும் தீர்க்க முடியாது.
ம்.
யாருனாலையும் மருந்தினால் தீர்க்க முடியாது.
சரி கம்மி.
ஆனால் தூய்மையினால் தீர்த்து கொள்ள முடியும். இது சொந்த வீடா வாடகை வீடா நீங்க இருக்கிறது?
யார் சார்?
நீ சொந்த வீடா வாடகை வீடா?
சொந்த வீடு சார்.
பரவாயில்லையே, சொந்த வீடு கட்டிட்டீங்க இல்லையா?
ம்.
தப்பிச்சிட்டீங்க.
ஆமாம் சார்.
ஆமா, அந்த காலத்துல தப்பிச்சிட்டீங்க.
ஆ.
புதுசா வாங்கி கட்டுறது இன்னைக்கு புதுசா பெங்களூர்ல வாங்கினோம்னா 1 கோடி ரூபாய் வேணுமே.
ஆமாம் சார்.
ம். போச்சு, அவ்வளவுதான். 1 கோடி ரூபாய் எங்க போறது?
ம்.
இது வாங்கி 50 வருஷம் இருக்கும்.
ம்.
சொந்த வீடா? எப்போ வாங்குனீங்க இந்த இடமெல்லாம்?
இது வாங்கி ஒரு 26 வருஷம் ஆயிடுச்சு சார்.
அதனால தப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு வாங்கினீங்கன்னா நீங்க எந்த இந்த உங்க நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க இப்போ பெங்களூர்ல?
நாங்கள் மைசூர் ரோட்டில் இருக்கிறோம் சார்.
மைசூர் ரோடுன்னா எங்கிருந்து எங்கிருந்து சொல்லலாம்?
மார்க்கெட்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் சார்.
எங்க என்ன எங்க எங்க நாகர்பேட்டை எங்கது?
இல்லை, மார்க்கெட் சென்ட்ரல் சிட்டின்னு வச்சுங்க, மெஜஸ்டிக்கும் மார்க்கெட்டும்.
மெஜஸ்டிக் மார்க்கெட் இருந்து 12 கிலோமீட்டரா? மெஜஸ்டிக்.
ஆமாம் சார்.
ம்.
ஆமாம் சார்.
ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து 12 கிலோமீட்டரா? ம் ம்.
ஆமாம் சார்.
இது மைசூர் போகிற ரோடா? ம் ம்.
ஆமாம், மைசூர் போகிற ரோடு சார்.
என்ன ஊர் அந்த இடத்துல? என்ன பேர் அந்த இடத்துல?
RR Nagar, Raja Rajeswari Nagar.
ஓ, ராஜா ஆர்ஆர் நகரா? ராஜராஜேஸ்வரர் நகர், ரைட்.
ஆமாம். ஆ ஆ
கேஆர் நகர் கூட ஒன்று இருக்கு. கேஆர் நகர் ஒன்று இருக்குல்ல? கேஆர் நகர். ம்.
ஆ ஆ கேஆர் நகர் ஒன்று இருக்குதுங்க சார்.
கேஆர் நகர், ராஜேஸ்வரி இருக்குது. அப்புறம் வந்து நிறையா இருக்கு. நாங்கள் வந்து சுற்று சுற்றி இப்போதான் வந்துட்டு ஒரு 6 மாதம் வந்துட்டு வந்தேன். நிறைய இருக்காங்க.
அப்படிங்களா சார்?
ஆமாம், அதான் ஏற்கனவே சொல்லியாச்சுல, அவ்வளோதான்.
ஆ.
ம். சரி, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல இதை வந்து நான் சொல்கிறத கவனிக்கணும்.
ம். ம்.
அப்புறம் வேணா உங்களுக்கு இந்த என்ன பண்ணுறேன்னா இந்த பாடத்தை வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த பாடத்தை நடத்துகிற பாடத்தை உங்களுக்கு அப்படியே இதை லிங்க் அனுப்பு, அதை தொடுறேன்.
ம். ம்.
நீங்கள் அதை தொட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த தொடர்பு அனுப்புகிறேன். அந்த தொடர்பு தொட்டிங்கன்னா 1ஆம் பாடம், 2ஆம் பாடம், 3ஆம் பாடம், 47 பாடம் இருக்குது.
ம். ஆ.
எத்தனை?
47 பாடம்.
ஆமாம், நீங்கள் தினம் பார்த்து அதுதான் ஒன்று பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதைய
சரிங்க சார். ஓகே.
எப்பப்ப இடைவெளி கிடைக்குது அதை பார்த்தீங்கன்னா தான் புரியும். நான் இப்பவே 15 நிமிஷம் ஆகி போச்சு, இன்னும் 5 நிமிஷம் தான் பேச போறோம்.
ம்.
புரியுதா? ம்.
ஆ. சரிங்க சார்.
ஏன்னா எல்லாரும் வேலையில் இருக்கிறாங்க, சும்மா வேலையே இல்லை, எல்லாரும் வேலையில் இருக்கிறாங்க. காலையில 4:30 மணிக்கு ஒன்று தான் வந்து 25 நிமிஷம், மற்ற எல்லாம் வேலையில் இருக்கிறவங்க.
சரி. சரிங்க சார். 4:30 மணிக்கு. ஆ.
காலையில் 4:30 மணிக்கு, காலையில் 4:30 மணியா இருந்தாலும் 20 நிமிஷம் தான். புரியுதா?
ஓகே. ம்.
எல்லாம் இப்போ வந்து போயிட்டாரு பாருங்க, வந்து தகவல் கொடுத்து அவர் போயிட்டார், வண்டியில போயிட்டாரு. இந்த மாதிரி அவங்க எல்லாம் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறவங்க அப்பப்ப நேர்லயும் கூப்பிட்டு கேட்டுக்குவாங்க.
ம். ம்.
அப்புறம் இப்ப நீங்க எதை கேள்வி கேட்டீங்கன்னா இது பதிவாகிக்குது, இந்த பதிவு பூரா அனுப்பிச்சிடுவோம் எல்லாத்துக்குமே.
ம். ஓகே.
அப்போ இந்த பதிவும் பார்த்துக்குவாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க.
ம். சரி. ம்.
எளிமைப்படுத்தணும், எப்பவுமே ரொம்ப எளிமைப்படுத்தணும், ஈஸிப்படுத்தணும், எளிமைப்படுத்தணும். புரியுதா?
ஓகே.
ஏன்னா இன்னைக்கு அறிவியல் வளர்ந்தாச்சு பாருங்க. அவர் செய்ய போறேன்னு சொன்னோடனே மருத்துவ ரிப்போர்ட்டில் மருத்துவ ஆய்வுல பண்ணிட்டு வந்துட்டார். மருத்துவ ஆய்வு, மருத்துவ சோதனை, ரத்த பரிசோதனை எல்லாம் பண்ணிட்டாரு. இன்னும் இவர் பண்ணாம இருக்கார், பண்ணுவார்.
ம்.
இவர் பண்ணிட்டா நல்லது.
ம்.
ஒரு வருஷத்துக்குள்ள, ஒரு வருஷத்துல இந்த பயிற்சி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதுக்குள்ள குறைஞ்சபட்சம் 5 தடவை 6 தடவை பண்ணிக்கலாம்.
ம்.
இப்பெல்லாம் வெறும் 1000 ரூபாய்க்கு அரசாங்கம் எடுத்து தருது. வெறும் 1000 ரூபாய்க்கு அரசாங்கம் எடுத்து தருது. அதே அந்த 1000 ரூபாய்க்கு அரசாங்கம் எடுத்து தர்றதை தனியார்ட்ட போனீங்கன்னா 5000 வேணும்.
ம்.
ம். சரிங்க சார்.
புரியுதா? அதெல்லாம் நீங்க ஜிஹெச்ல பண்ணி வச்சுக்கலாம்.
ம்.
ஜிஹெச்ல பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தற்காரியில் இருந்தீங்கன்னாவே, இந்த தற்காலியில் இருந்தால் அந்த இடைவெளியில கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
ம். ம்.
தற்காலியில் இருக்க பொழுது காய்கறி தற்காரியில் இருந்தாவே அந்த வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
ம்.
வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சது. ம்.
அது அது குறைஞ்சிருக்கான்னு பாருங்க. குறைஞ்சிருக்கா கொஞ்ச நாவது?
ஆமாம் சார், குறைஞ்சிருக்கு சார். நான் ஜெதில் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறேன் சார்.
ஆ.
ஒரு 6 மாதம் எக்ஸசைஸ் பண்ணுக்கிறேன்.
ஆ, என்ன எக்ஸசைஸ் பண்றீங்க?
காலு கைக்கு தோப்பு கரணம் போடுறேன் சார்.
அதெல்லாம் போட்டு நல்லா அதெல்லாம் போட்டா என்ன ஜென்மத்துக்கு நல்லா ஆகாது. அதெல்லாம்
நான் சொன்னேன் சார் உங்களுக்கு.
நல்லது நல்லது. நான் சொல்லிட்டேன். நீங்க கேட்டீங்கல்ல, இது உலகத்துக்கே போகும்.
ம். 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 ஆ சரிங்க.
அதெல்லாம் என்ன எக்ஸசைஸ் போட்டாலும் நல்லா ஆகாது. புரியுதா? ஆமா. இது உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் இதெல்லாம் இந்த ஒரு காக்கா குருவி எக்ஸசைஸ் பண்றதில்ல, ஒரு குழந்தை எக்ஸசைஸ் பண்றதில்ல, ஒரு நாடு, ஒரு ஆடு மாடு நாய் நரி எதுவும் உடற்பயிற்சி பண்றது, அதெல்லாம் ஒழுங்கா ஆரோக்கியமா இருக்குது.
ம். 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 ம்.
நாம கண்டதை திரும்போட்டு மனம் போனபடி தின்னுக்க வேண்டியதுதான்.
ம்.
நாம வந்து ருசிக்கு அடிமை ஆயாச்சு.
ம்.
என்னது ருசிக்கு அடிமையாச்சு, மனதுக்கு அடிமையாச்சு. உடம்பை யாரும் கவனிக்க மாட்டாங்க. நீங்க திங்கிறதெல்லாம் மனதுக்கே தவிர, சரி நீங்க எல்லா எல்லா எல்லாம் சாதாரணமா எல்லாரும் சாப்பிடுற உணவு தான் நீங்க சாப்பிட்டீங்க.
ஆ.
எல்லாரும் சாப்பிடுறதா நீங்க சாப்பிட்டீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
அப்புறம் ஏன் அது உடம்பு ஒத்துக்க மாட்டேங்குது?
ம்.
நீங்க எதுவோ தின்னுங்க, சைவம் தின்னுங்க, அசைவம் தின்னுங்க, அப்புறம் ஏங்க நோய் வருது?
ம்.
நீ எல்லாரும் திங்கிறத நீங்களும் தின்னீங்க, எல்லாரும் திங்கிறத நீங்களும் தின்னீங்க, அதே உங்களுக்கு மட்டும் நோய் எல்லாத்துக்கும் நோய் வந்து தான் சாகுறாங்க.
நோய்
அந்த கர்நாடகாவில் இருக்கிற அமைச்சராக இருந்தாலும் சரி, மந்திரியா இருந்தாலும் சரி, பேங்க் மேனேஜர் இருந்தாலும் சரி, அவன் சென்னை ஆமா இந்த இது பெங்களூர்ல இருக்கிற ராணுவ அமைச்சராக இருந்தாலும் சரி, ராணுவ கேப்டன் அந்த என்னது அல்சூர் லேக்ல சுத்தியும் ராணுவ ஆராய்ச்சி மையம் இருக்குது, அவனா இருந்தாலும் சரி, விண்வெளியில் இருக்கிறவங்க நிறைய எனக்கு தெரியும்.
ம். ம்.
விண்வெளியில நிறைய பேர் விண்வெளியில வேலை செய்யறவங்க, ஏரோஸ்பேஸ்ல வேலை செய்யறவங்க அவனா இருந்தாலும் சரி, எல்லாரும் நோய் வந்து தான் சாகுறானுங்க எல்லாருமே. நான் பெங்களூர் தான் இருந்தேன்.
நோய் வந்ததா சார்?
பெங்களூர் அல்சூர்ல வந்து 2 வருஷம் இருந்தேன்.
ம்.
பெங்களூர் அல்சூர் இருக்கு இல்லையா?
சொல்லுங்க சார்.
அங்க பொதுவாக ராணுவ மையம், ராணுவ பயிற்சி மையம் அங்கதான் இருக்கு. ராணுவ பயிற்சி மையம்.
ஆமாம் சார், அது சுற்றி தான் இருக்குது சார்.
அந்த அல்சூர் லேக், அல்சூர் பெரிய ஏரி இருக்குல்ல, அந்த ஏரி சுற்றி அந்த ஏரியிலே வந்து நான் இருந்திருக்கேன்.
ஆ.
ராணுவத்தில் இருந்தேன்.
அப்படிங்களா?
ஆமா, மெட்ராஸ் ரெஜிமெண்ட் MEGன்னு சொல்லுவாங்க.
ஆ.
MEG Madras Engineering குரூப்னு பேரு.
ஆ. ஆ.
அது ஜீவனகல்லி கிட்ட போகுது. எங்க ஜீவனகல்லி கேள்விப்பட்டீங்களா?
ம்.
ஜீவனகல்லி.
ம். ஜீவனநல்லி.
ஜீவனடி அந்த MEG Madras engineering group centre 2, இந்த பட்டாலியன் வந்து 2 பட்டாலியன் 1 இருக்கு.
ம்.
பட் பெரிய 2000 ஏக்கரா இருக்கும், பெரிய ரெஜிமெண்ட். என்னது?
ம். ஆ 2000 ஏக்கரா.
அதுலதான் நான் ட்ரைனிங் எடுத்தேன். புரியுதுங்களா? புரியுதா?
சரி சரிங்க சார்.
எப்ப?
ம்.
1980ல. 1980ல.
இன்னைக்கு அதுல ஒரு 20, இதுல ஒரு 24, 44 வருஷத்துக்கு முன்னாண்ட அங்கதான் இருக்கு. 44 வருஷத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
சரி. 44 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்ப எனக்கு வயசு 65 ஆச்சு. என்னோட யாரும் போட்டி போட முடியாது. எல்லாம் என்னோட இருந்தவங்க பாதி பேர் செத்தே போயிட்டானுங்க. என்னோட பாதி பேரு செத்தே போயிட்டானுங்க.
செத்துட்டாங்க.
புரியுதுங்களா? ஆமா. இதுக்கு ராணுவத்துல இருந்து இன்னும் என் பேர் அங்க இருக்கும். புரியுதா?
ம்.
45 வருஷம் எங்க இப்ப நான் எவ்வளவு நினைவுபடுத்துறேன் பாரு.
ம்.
இன்னும் அந்த அதான் அப்பெல்லாம் வந்து ஜீவனுக்குள்ள காட்டேரி மாதிரி இருந்து இப்பெல்லாம் பெரிய டவுனா இருக்கும். புரியுதா?
டவுன் சார் அதெல்லாம்.
நிறைய அப்ப நான் வரப்ப வெறும் காடு பூரா விபச்சாரம் தான். சுத்தி சுத்தி பொம்பளைங்க பூரா இருப்பாங்க. அந்த அந்த பலான்னு பலான்னு நல்லா ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அங்கதான் போயிட்டு இருப்பாங்க.
ம்.
எல்லாமே எல்லாமே விபச்சார ஏரியா அதுக்கு பேரு. என்னது அது?
ம். விவசாய ஏரியா.
பூரா ராணுவ பசங்க பூரா அங்கதான் போவானுங்க. ராணுவ பசங்க பூரா எல்லாம் ராத்திரி எல்லாம் அங்கதான் திருட்டு திருட்டு தரமா வேடி எடுத்து எட்டிட்டு போறது, தாண்டிட்டு போறது, ராத்திரி நேரத்துல எட்டு கூச்சி போறது, எல்லா அக்கிரமும் அங்கதான் நடக்கும்.
ம். அங்கே தான் இருக்குங்க. ம். ம்.
நானே கண்ணில் பார்த்திருக்கேன், நானே கண்ணார பார்த்திருக்கிறேன்.
சரிங்க சரி.
இப்படியெல்லாம் இது என்ன பண்றது, இதெல்லாம் அப்படித்தான் இருக்கும்.
ம்.
சரி, அதெல்லாம் விஷயம் பொதுவா நான் இன்னைக்கு பேசுறேன். அதனால இந்த இது இப்ப நான் அனுப்பி வைக்கிறேன், அந்த 47 பாடத்தை அனுப்பி வைக்கிறேன்.
ம். ம்.
அது தினம் அது படிச்சுட்டு வரணும்.
ம். சரி.
படிச்சுட்டு நான் என்ன சொல்றேன்னு கவனிங்க.
ம். சரி. ம்.
இப்ப நான் வந்து படிப்பேன், அது என்ன இதே மாதிரி பேசியிருப்பேன்.
ம். ம்.
அதை பார்த்துட்டு அது இருந்து நீங்க சந்தேகம் கேட்கலாம்.
ம். ம்.
காதில் கேட்டு வாயில கேட்கலாம். புத்தகம் படிக்காட்டியும் பரவாயில்ல, அதுல எல்லாமே சொல்லியிருக்கேன், எல்லாமே சொல்லியிருக்கேன்.
சரிங்க. சரிங்க. சொல்லியிருக்கிறீங்க.
சரி, இப்ப நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்ப நம்ம மனுஷன் வந்து ஐந்தாம் அறிவு, நமக்கு வந்து 6 அறிவு இருக்கு, பகுத்து பார்க்குற அறிவு இருக்கு, நம்ம யோசனை பண்ற புத்தி இருக்கு.
ம். ம்.
புரியுதா?
ம். ஆ ஓகே.
இத நம்ம இந்த யோசனை வர புத்தி வந்து மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த யோசனை வர புத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 350 கோடி ஆண்டா இருக்கு. 350 கோடி ஆண்டுகளா இருக்கு இந்த புத்தி வர்றதுக்கு நமக்கு.
ம்.
சரி, இப்ப நம்ம எல்லாம் சாப்பிட்டுட்டு தானே எல்லாம் வாழ்றோம், ஏதோ ஏதோ சாப்பிட்டுட்டு தான் வாழ்றோம். தாவரம் சாப்பிடுதான்னு பாருங்க, தாவரம் ஏதாவது சாப்பிடுதான்னு பாருங்க.
ம்.
தாவரம் செடி கொடி ஏதாவது சாப்பிடுதா?
எது சாப்பிட்றது இல்லைங்க.
ஆனா அது எங்க இருந்து சக்தி எடுத்துக்குது? காத்துல இருந்து எடுத்துக்குது. அப்புறம் சூரிய வெளிச்சம் இருக்கு இல்லையா, சூரிய வெளிச்சத்துல எடுத்துக்குது.
ஆ.
காத்துல இருக்கிற ஆக்சிஜன் எடுத்துக்குது, காத்துல இருக்கிற நைட்ரஜன் எடுத்துக்குது. சரியா? நைட்ரஜன் ஒரு கேஸ் இருக்கு. ஆக்சிஜன், நம்ம ஆக்சிஜன் மட்டும்தான் சொல்லுவாங்க.
ம்.
சுவாச காற்று பிராணவாயு பிராணவாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அது எடுத்துக்குது.
ம். ம்.
ஆனால் நாமளும் சுவாசம் பண்ற பாருங்க, நாமளும் மூக்குல போறோம், மூக்குல தான் சுவாசிக்குது.
ம்.
புழு மூக்குல சுவாசிக்குது, பூச்சி மூக்குல சுவாசிக்குது, அப்புறம் ஊர்வன பாம்பு பல்லி எல்லாம் சுவாசம் பண்ணுது.
ம்.
எல்லாமே
சுவாசம் பண்ணுங்க.
தாவரமும் சுவாசிக்குது, தாவரமும் சுவாசம் பண்ணுது.
சரி.
காத்து இல்லைன்னா செத்து போயிரு. ஆக்சிஜன் இல்லைன்னா தாவரம் செத்து போயிடும். ஆக்சிஜன் இல்லைன்னா தாவரம் செத்து போயிடும். நைட்ரஜன் இல்லைன்னா தாவரம் செத்து போயிடும். சூரிய ஒளி இல்லைன்னா தாவரம் செத்து போயிடுது. அப்போ நம்ம பல கோடி ஆண்டுக்கு முன்பாக தாவரத்திலிருந்து தோன்றி புழுவா மாறி, பூச்சியா மாறி, இந்த ஊர்வன பூராணமா மாறி, அப்புறம் பாம்பா மாறி, அப்புறம் மனித பறவையா மாறி, விலங்குகளா மாறி, அப்புறம் வால் இல்லாத குரங்கு, வால் இல்லாத குரங்கா மாறி, இப்படி மாறி மாறி 350 கோடி ஆண்டா மாறி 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 இப்ப நாம ஒரு 10 லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி மனுஷன் நின்னோம். அப்போ நமக்கு அப்படியே வர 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 அப்படி என்னாச்சு, அஞ்சாம் அறிவுல இருந்து ஆறாம் அறிவு வந்துருச்சு. இப்ப நமக்கு வந்து ஆறு அறிவு இருக்குது. நமக்கு எத்தனை அறிவு இருக்குது? ஆறு அறிவு இருக்குது.
6.
ஆனா அறிவுன்னு சொல்றபடி நடக்கிறது இல்ல, மனம் போனபடி நடக்கிறோம். எப்படி போறோம்?
மனம் போன போக்கில் நடக்கிறோம்.
அதனாலதான் நோய் வந்துருச்சு. அதனாலதான்
நோய் வர்றது.
காலையில் எந்திரிச்சிக்கிறது, காலையில் எந்திரிக்க வேண்டியது, எதவோ திங்க வேண்டியது, மத்தியானம் அப்படி போக வேண்டியது. வாய் ருசியா இருந்தா எதை, வாய் ருசியா இருந்தா எதை வேணாலும் திங்கிறது. கழுதை வெட்டையா இருந்தாலுமே, கழுதை வெட்டையா இருந்தா கூட வாய் ருசியா இருந்தா உள்ள போட்டுக்கிறது. என்னது?
ம்.
கழுதை வெட்டை வந்து நல்லா, கழுதை வெட்டை நல்லா நெய்யை போட்டு வறுத்து, கழுதை வெட்டையை நெய் சர்க்கரை போட்டு வறுத்து கொடுங்க, ஆஹா அப்படின்றான்.
ம்.
என்னது?
ம். ஆஹான்னு.
நல்லா நெய் போட்டு சர்க்கரை போட்டு கிண்டி அப்படியே குடுத்தீங்கன்னு வச்சுங்க, அடாடா இது மாதிரி தான் பஞ்சாமிர்தம் உலகத்துங்கடா இருக்குதும்மா.
ம். ம்.
ஓசினா எல்லாம் திம்மா. இந்த மாதிரி தான் மனிதனோட கீழ்மா, இந்த கீழ் புத்தி எப்ப இருக்குதுன்னா, இவனுக்கு பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த கீழ் புத்தி இருக்குது.
ம்.
எதை வேணாலும் திங்கிறது. என்னது?
எத வேணாலும் சாப்பிடணும்.
தின்னு போட்டு கடைசியில் எங்க போறீங்கன்னா வைத்தியம் பார்க்க போறேன். அறிவு இருக்கான்னு பாருங்க. கண்டதை தின்னு போட்டு உடம்பு கெட்டு போகுது. நீ கண்டதை திங்காம இருந்தா உடம்பு நல்லா இருக்கும். ஏன்னா உள்ள இருக்க, ஆமா, உடம்பு தான் கோயில், உடம்பு தான் கோயில், உடம்பு தான் கோயில்.
சரிங்க. ம். ம். கோயில்.
உள்ளே இருக்கிற உயிர் உயிர் தான் கடவுள். புரியுதா? இதை கண்டுபிடிச்சவன் தமிழன்.
சரி. ம்.
இதை கண்டுபிடிச்சவன் தமிழன்.
ம்.
3000 ஆண்டுகளுக்கு முன்பாக திருமூலர் சொன்னாரு, உடம்பு தான் கோயில், உயிர் தான் தெய்வம்னு சொன்னாரு.
ம். ம்.
புரியுதா? அப்ப இது நமக்கு புரியல.
ம். ம். ம்.
ஆனா இந்த உயிர் எப்படி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, உடம்பு நம்ம சாப்பிட்டு ஏதோ சாப்பிடுறோம் இல்லையா? இந்த சாப்பிடும் பொழுது விஷமெல்லாம் உள்ள சேர்ந்துருது.
ம்.
விஷமா சேருது, சளியா சேருது, கொழுப்பா சேருது. திங்க திங்க நீங்க திங்க வேண்டாம்னு சொல்ல, இந்த தின்னம்னா அது கரைச்சி எடுக்க தெரியும்.
ம்.
எப்படி காலையில பல்லு விளக்குற மாதிரி இல்லையா?
ம்.
அந்த பல்லு விளக்குற மாதிரி எல்லா உலகத்துல எல்லாரும் பல்லு விளக்குறாங்க. நம்ம உலகம் அந்த பூமியில மட்டும் 800 கோடி பேர் இருக்காங்க.
ம்.
இந்தியாவில மட்டும் 150 கோடி பேர் இருக்காங்க.
ம்.
எல்லாரும் காலை எழுந்திரிச்சு பல்லு விளக்குறாங்க இல்லையா? ஏப்பா பல்லு விளக்குறீங்க?
ம். ஆமாங்க.
நல்லா தானே தின்னு நல்லது.
காலையில.
எந்த நாயும் வளர்க்கறது இல்ல, எந்த பேயும் வளர்க்கறது இல்ல, எந்த நாயும் வளர்க்கறது இல்ல, எந்த பேயும் பல்லு விளக்குறது இல்ல. நீ மட்டும் ஏன்டா முன்ன பல்லு விளக்குறதுன்னு கேட்டா, அது அறிவே இல்லாததெல்லாம் பல்லு விளக்குறது இல்ல. அறிவு கிடையாது. ஒரு குழந்தைக்கு அறிவு கிடையாது, ஒரு நாய் பேய்க்கு அறிவு கிடையாது, அதெல்லாம் பல்லு விளக்குறது இல்ல, அதான் நாத்தம் அடிக்கிறது இல்ல. நீ மட்டும் அறிவுங்கிற, புத்திசாலிங்கிற, கடவுளுங்கிற, தெய்வம்ங்கிற, பெரிய அறிவாளிங்கிற, அரசியல்வாதிங்கிற, மந்திரிங்கிற, நீ ஏன்டா வா இந்த பெணனா தடிக்குது?
வாயை திறந்தா புணனா அடிக்குதே இல்லையா? வாயை திறந்தா
போன நாத்தம் அடிக்குது.
ஏன் அதுக்கெல்லாம் அடிக்கிறது இல்லை? அது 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 கூட நீங்க நாய் கூட பார்த்து கண்டதெல்லாம் திங்குது, அதெல்லாம் நாடுறது இல்லை. நாய் வந்து கண்டதெல்லாம் திங்கும், மனுஷனை திங்கும், மனுஷனுடைய கழிவையும் திங்கும், குழந்தை பேண்டதையும் திங்கும், அப்புறம் சோத்தையும் திங்கும், இறைச்சியும் திங்கும், காஞ்சி போன கருவாட்டையும் திங்கும், கண்டதெல்லாம் திங்கும். ஆனால் அது மட்டும் நாக்கு அவ்வளோ சுத்தமா இருக்குது, அப்படி செக்க செக்க ஒன்றரை நாக்கு மட்டும் நாரி போய் வெளுத்து போய் சூறனா தெடிக்குதே. இவன் அறிவாளின்னு எப்படி சொல்றது? அறிவே இல்லாததெல்லாம் சுத்தமா இருக்குது. அப்ப புரியுதா? அப்ப இந்த சுத்தப்படுத்துற பயிற்சி தான் நம்ம பத்தி சொல்ல போறோம். சரியா? மீண்டும் நாம வந்து என்ன பண்ணோம்னா நாளைக்கு இதை பத்தி நாளைக்கு பேசுவோம்.
சரிங்க.
சரியா? நன்றி, நன்றி, நன்றி.
சரிங்க சார்.
ம்.
நன்றி.